கிறிஸ்து இயேசுவில் எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவரையும் மாதா தொலைக்காட்சி வழியாக தினம் ஒரு திருப்பாடல் என்கின்ற இந்த நிகழ்ச்சி வழியாக சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இறைவனது அன்பும் அமைதியும் உங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் என்றும் இருப்பதாக உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இன்றைய திருப்பாடலை சிந்திக்க தியானிக்க தியானிக்கின்ற இந்த திருப்பாடலை வாழ்வாக்க அன்போடு அழைக்கிறேன் பிரியமானவர்களே இன்று நமக்கு தரப்பட்டிருக்கிற திருப்பாடல் இருபத்தி இரண்டாவது திருப்பாடல் இதன் பல்லவியாக மகிழ்வுடன் ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்கின்ற இந்த வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது நாம் ஆண்டவரது இல்லத்திற்கு கண்ணீரோடும் அழுகையோடும் மன்றாட்டோடும் ஆண்டவருடைய ஆசிர்வாதத்திற்காய் நாம் தேடி செல்வதை விட ஆண்டவர் நமக்கு கொடுத்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் நன்மைத்தனங்களையும் நினைத்து நாம் மகிழ்வோடு ஆண்டவரது இல்லத்திற்கு செல்கின்றபோது நாம் இன்னும் இறைவனுக்கு பிரியமான ஒரு செல்ல பிள்ளைகளாய் மாற முடியும் கிறிஸ்தேசுவில் பிரியமானவர்களே பிரியமானவர்களே இந்த திருப்பாடலானது நூற்றி இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இது மிக சிறிய ஒரு திருப்பாடலாக அதிகாரமாக நாம் காண்கிறோம் ஆனாலும் இது ஆழ மிகுந்த அர்த்தம் மிகுந்த ஒரு ஆண்டவரது செயல் ஆற்றல்களை நன்மைத்தனங்களை விளக்குகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது இந்த திருப்பாடலை தாவிது ஆசிரியர் பாடியதாக விவிலி அறிஞர்கள் கூறுகிறார்கள் இன்னுமாக இந்த திருப்பாடலை ஆழமாக சிந்தித்து பார்க்கின்ற போது இது ஒரு அமைதியின் திருப்பாடலாக அமைதியை பரப்புகிற ஆண்டவரால் அமைதியை கொடுக்கப்பட்ட ஒரு திருப்பாடலாக இது அமைகிறது பிரியமானவர்களே இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரை அகமகிழ்ந்து ஆர்ப்பரிக்க ஆண்டவர் இல்லத்திற்கு போகிறார்கள் அவர்கள் அப்படி போகின்றதைத்தான் நாம் திருப்பயணம் என்கிறோம் நாம் நமது ஆலயங்களிலே பல ஆலயங்களை சந்தித்து திருப்பயணம் மேற்கொள்கிறோம் இந்திர இஸ்ரேல் மக்கள் எருசலேம் ஆலயத்திற்கு சென்று ஆண்டவரை போகிறார்கள் ஏன் இவர்கள் திருப்பயணம் மேற்கொண்டார்கள் என்று சிந்தித்து பார்க்கின்ற போது விவிலியத்திலே சரியான ஆதாரங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது பழைய ஏற்பாட்டிலே இணை சட்ட நூலிலே பதினாறாவது அதிகாரம் பதினாறு பதினேழு இறைவாத்திகள் இவ்வாறாக நமக்கு கூறுகிறது கடவுளாகிய ஆண்டவர் தெரிந்தெடுத்த இடத்தில் அவர் திருமுன் வர வேண்டும் கடவுள் தெரிந்தெடுத்த நகரம் எருசலேம் நகரம் பிரியமானவர்களே இஸ்ராயில் மக்கள் மூன்று விழாக்களை கொண்டாடுகிற மக்களாக இருந்தார்கள் ஒன்று பாஸ்கா விழா அறுவடையின் விழா மற்றொன்று கூடார விழா இந்த விழாக்கள் எதற்கென்றால் ஆண்டவரோடு செலவிட்டு அவர்கள் அடைந்து கொண்ட நன்மைத்தனங்களுக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்ல இந்த விழாக்கள் பயன்பட்டது பிரியமானவர்களே ஏன் எருசலேமுக்கு செல்ல வேண்டும் என்று நாம் பார்த்தோம் ஆண்டவர் தெரிந்தெடுத்த இடத்தில் ஆண்டவர் திருமுன் வர வேண்டும் ஆகவே இந்த இஸ்ரேல் மக்கள் ஆண்டவர் தெரிந்தெடுத்த ஒரு நகராக எருசலேம் என்கின்ற அந்த நகரை பார்த்தார்கள் இதற்கு இன்னும் ஆழமாக நாம் சிந்தித்து பார்க்கின்ற எருசலேம் என்ற எபிரேய சொல்லுக்கு அமைதி என்பது பொருள் ஆகவே எருசலேம் நகர் என்பது ஒரு அமைதி நகர் இறைவன் தனது அமைதியையும் சமாதானத்தையும் ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் ஆக இத்தனை ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிற ஒரு நகராக இந்த எருசலேம் நகர் அந்த இஸ்ரேல் மக்களால் கருது கொள்ளப்பட்டது அல்லது ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்கிறார்கள் விவிலி அறிஞர்கள் கிறிஸ்தேச பிரியமானவர்களே இந்த கடவுளும் அந்த எருசலே நகரத்திலே வீட்டிருக்கிற கடவுளும் அமைதியின் அரசராக அமைதியை விரும்புகிற கடவுளாக அமைதியை அளிக்கிற கடவுளாக இருக்கிறார் ஆகவேதான் இந்த இஸ்ரேல் மக்கள் தங்களிடத்தில் இருக்கிற அந்த இயலாமைகள் அவர்களிடத்தில் இருக்கிற குறைபாடுகளை எல்லாம் பாராமல் அவருடைய நன்மைத்தனங்களை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்த்து இறைவன் தருகிற ஆசிரியரை நினைத்து பார்த்து அந்த எருசிலே ஆலயத்திற்கு சென்று நன்றி செலுத்தி இன்னும் அவர்களது வாழ்க்கைக்கு அமைதியை தேடி இந்த திருநகருக்கு செல்கிறார்கள் பிரியமானவர்களை நாமும் பார்க்கிறோம் புது ஏற்பாட்டிலே இயேசு சொல்கிறார் உலகம் தர முடியாத அமைதியை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று திருத்தூதர்களுக்கு மொழிந்தார் அந்த அமைதியை நாம் எங்கு பெற்றுக்கொள்ள முடியும் நமது ஆலயங்களிலே பெற்றுக்கொள்ள முடியும் நம்முடைய பங்கு ஆலயத்திற்கு அகமகிழ்ந்து மகிழ்ச்சியோடு சென்று அந்த திவ்ய நற்கரனை ஆண்டவரை நாம் ஆராதிக்கின்ற போது அவர் கொடுக்கிற நிலையான அமைதியையும் சமாதானத்தையும் நாமும் நம் குடும்பமும் தாக்கி கொள்ள முடியும் ஆகவே மாணவர்களை தொடர்ந்து இந்த திவ்ய நற்கரனை ஆண்டவரை நம் பங்கு ஆலயங்களிலே சென்று தரிசிப்போம் ஆராதிப்போம் சரணடைவோம் அவருடைய நிலையான அமைதியை பெற்றுக்கொள்வோம் கண்களை மூடி செவிப்போம் எங்களை என்னாலும் கடன் பிடித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பு ஆண்டவரே உலகம் தர முடியாத சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று இதோ திவ்ய நெற்கரணையிலே வீட்டிலிருந்து எங்களுக்கு எங்கள் குடும்பங்களுக்கு அமைதியும் ஒற்றுமையும் சமாதானத்தையும் கொடுத்து வருகிறேன் நன்றி செலுத்துகிறோம் இதோ குழப்பத்தாலும் துன்பத்தாலும் சிக்கல்கள் நிறைந்த சூழலிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற அமைதி இழந்து தமைத்து கொண்டிருக்கிற மன அமைதி இல்லாமல் தத்தளித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நபர்களையும் பார்த்து கொடுக்கிறோம் உமது அமைதியாலும் சமாதானத்தாலும் அவர்களை நிரப்பி ஆசிர்வதிக்கும்படியாய் எங்கள் ஆண்டவராகிய வழியாக உமை மன்றாடுகிறோம் ஆமீன்